Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு புது சீரீஸ். நம்மளோட ஃபேவரட்டான ஆக்டர் ஆக்ட் பண்ணியிருக்கான். ஆக்சுவலி நம்ம வேகாஸோட சீரீஸ் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் எபிசோட் ரிலீஸ் ஆனோனையும் போட்டணும்னு நினச்சேன். சரி ஓகே, பெண்டிங் சீரீஸ்லாம் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே ஆரம்பிக்கலான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே மூணு எபிசோடு சட்டுன்னு வந்துருச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம போடாமல் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி இப்போ எபிசோடு ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருமே கேட்ட சீரீஸ் தான், ஃபோர் மினிட்ஸ். ஸோ நம்ம இப்போ எபிசோட்குள்ளே போகலாம். மோஸ்ட்லி பியாண்ட் கிளவுட் அவங்க சீரீஸ் எடுத்துக்கிட்டாவே கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங் அதில் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரியை வந்து ஒழிச்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட்டு, அப்புறம் ரொமான்ஸுக்கெலாம் பஞ்சமே இருக்காது. இந்தா வச்சுக்கோ அப்படிங்கிற அளவுக்கு சும்மா ரொமான்ஸ் அள்ளி தெளிச்சிருப்பாங்க. கதையில் பாதி மேட்ரும் இருக்கும், ஸ்டோரியும் இருக்கும், எல்லாமே கலந்து வந்த ஒரு மிக்சிங் கலவை தான் இந்த சீரீஸு. ஸோ பேசிகிட்டே இல்லாமல் சீரீஸ்குள்ளே போயிடலாம். எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒருத்தனுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் ட்ரீட்மெண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்க பரபரப்பாக இருக்குது. சேம் டைம் ஒரு இருட்டான ஒரு இடத்துல ஒருத்தன் அப்படியே மெல்ல மெல்ல நடந்து வரான். அவன் ஃபேஸ் எல்லாம் கிளியராக காட்டவே இல்லை. அவன் அப்படியே கீழே விழுந்து ரத்த காயத்தோடு அப்படியே முடியாமல் நடந்து வந்துட்டே இருக்கான். சேம் டைம் இங்கே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டே இருக்குது. பேஷண்ட்டுக்கு ரொம்ப முடியல. ஸோ கண்டிப்பாக கார்டியாக் ஷாக் கொடுத்தா மட்டும்தான் முடியும்னு சொல்ல நர்ஸ் எல்லாம் பரபரப்பாக போய் அவங்களுக்கான அந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. இங்கே எவ்வளவோ பண்ணியும் அந்த பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. சேம் டைம் அந்த ட்ரீட்மெண்ட் அங்கே போக இங்கே காட்டுறாங்க. ஒரு ஆள் அப்படியே கீழே விழுந்தான்ல, அவனுக்கு ஆப்போசிட்டில் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு உருவம் நிற்கிறான். அவன் கையில் ஒரு கன்று வச்சுருக்கான். அந்த கன்னை எடுத்து அப்படியே ஷூட் பண்ணுறான். அந்த ஆள் அப்படியே கீழே விழுக சேம் டைம் அடுத்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு அங்கே அவன் எப்போ செத்தானோ அதே டைமில் இங்கேயும் பேஷண்ட்டோட ஹார்ட்டும் அப்படியே ஸ்டாப் ஆகுது. ஸோ அப்படியே சீரீஸ் ஸ்டார்ட் பண்ண நம்ம கதையோட ஹீரோ இவன் பேர் கிரேட்டு. நல்லா நைட்டு மப்பில் படுத்திருப்பான் போல், காலையில் எந்திரிக்கவே முடியல. ஃபுல் டயர்டில் அப்படியே தூங்கிட்டே இருக்க, ஃபோனு கண்டினியூவாக அடிச்சிட்டே இருக்க டென்ஷன் ஆகுது இவனுக்கு. அட பாவி, ஏன்டா இப்படி படுத்துறீங்கிற மாதிரி ஃபோன் அட்டன் பண்ண அவன் ஃப்ரெண்டு தான் பேசுகிறான். ஏன்டா அறிவில்லை, எதுக்குடா கூப்பிட்ற, என்னால் சுத்தமாக முடியலன்னு சொல்ல, டேய் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறான்னு சொல்லி இப்போ நீ இப்படி சொல்கிற, ஓ நைட்டு கொஞ்சம் ஓவராக தலைவலி வந்துருச்சு, ஸோ என்னால் வர முடியாது, ஸோ நான் வரல, நீ வராமல் நான் எப்படிடா எக்ஸாம் எழுதுவேன், ப்ளீஸ்டா வந்துடுடா வந்துடுடா எனக்காக வந்துடுடா, அந்த பேராசிட்டமல் டேப்லெட்டை போட்டுட்டாதும் வந்துடுடா, இந்த எக்ஸாமை மிஸ் பண்ண கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் யூனிவர்சிட்டியில் ரேங்க்கும் கிடைக்காது, ஃபெயில் தான் ஆக போகிறோம், என்ன பண்ணுற அப்படின்னு சொல்ல வந்து தொலைற வெய் அப்படிங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிவிட்டு கிரேட் அப்படியே பேப்பரை பேனு ரெண்டு கையும் நீட்டி படுத்திருக்கான். அவன் அப்படியே படுத்திருக்கும் போது அவனோட பூனைக்குட்டி வந்து அவன் பக்கத்தில் அப்படியே உட்காருது. பூனைக்குட்டியை பார்த்தனையும் சரி ஓகேன்னு இருந்துச்சு. அதை அப்படியே கொஞ்சிட்டு அது கூட கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டுட்டு இருக்கான். அது பார்க்குறக்கு பூனைக்குட்டி மாதிரிலாம் இல்லை, பார்த்தா பெரிய நாய்க்குட்டி மாதிரி இருக்குது. கரு கருன்னு வேறு கொஞ்சம் கோடு கோடாக கிரே கலரில் போட்டு பார்க்குறக்கு க்யூட்டாகவும் இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லி பூனைக்குட்டியை கீழே இறக்கி விட்டுட்டு அதுக்கு பசிக்குது போலன்னு அதுக்கான ஃபுட்டை கொடுத்துட்ருக்கான். அந்த பூனைக்குட்டியை அந்த ஃபுட்டை ரசித்து ரசித்து சாப்பிட்டுட்ருக்க அப்புறம் ரெடி ஆகிட்டு சரி காலேஜுக்கு கிளம்பணுமே அப்படிங்கிற மாதிரி லிஃப்ட்டுக்கு வரான். அந்த எலவேட்டர் கொஞ்சம் ஓல்டு மாடல் போல் இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி கதவெல்லாம் லாக் பண்ணிவிட்டு போகலான்னு ஆன் பண்ணால் ஒரு மாதிரி அவனுக்கு ஸ்டக் ஆகிற மாதிரி இருக்குது. ஹார்ட்டுக்கிட்டே ஏதோ பெயின் வர மாதிரி இருக்க ஒன்றுமே புரியல. என்னடா நமக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல அந்த லிஃப்ட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆடிட்டே இருக்க சுற்றியும் பிளர்ராக இருக்க மாதிரி இருக்குது. அவனுக்கு கான்சியஸே இல்லாத மாதிரி இருக்குது. மூச்சு விட முடியல. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்டோட அப்பா எப்போ தான் கீழே போவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க ஒரு வழியாக கீழே வந்தாச்சு. கீழே வந்தனே தான் அவனால் மூச்சு கூட நல்லா விட முடியுது. என்ன நடக்குது இந்த லிஃப்ட்டில், நல்ல வேளை கீழே வந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுது கிரேட்டுக்கு. சரி ஓகே கார் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு சொல்லி அவனோட கார் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கான். போகும்போது அவனோட காரை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. அதில் அவன் காரோட அந்த பேர் ஸ்ரீவட் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படியே காட்ட அந்த ஸ்ரீவட் கம்பெனி தான் காட்டுறாங்க. அங்கே கெத்தாக ஒருத்தன் ரொம்ப க்யூட்டாக நம்ம கின் போஸ்டில் கின்னோட அண்ணா மாதிரி நடந்து வரான். இவன் தான் நம்ம வேகாஸோட அண்ணன், சாரி சாரி நம்ம கிரேட்டோட அண்ணன். இவன் பேரு கோன். அவன் அப்பாவை பார்க்கறக்காக வர நீ அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்திருக்கேன்னு அப்பா சொல்ல, ஒரு கிளைண்ட் கிட்டே பேசிகிட்டு இருந்தேன்ப்பா அதனால லேட் ஆயிடுச்சுன்னு சொல்ல, சரி ஓகே வெயிட் பண்ணு நான் வரேன்னு சொல்லி அப்பா கரெக்டாக அவன் பக்கத்தில் போய் உட்காடுறாங்க. அடுத்து நீங்கள் ஷிப்பிங் பற்றி தானே கேட்க போகிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிரான்ஸ்போர்ட்டில் பேசிட்டேன் எல்லாம் அனுப்பிடுவாங்கன்னு சொல்ல, நான் அதுக்காக உன்னை வர சொல்லலை, நான் உன்னை வேற ஒன்றுக்காக வர சொன்னேன், இன்வெஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டில் உன்னை சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு அப்பா சொன்னோன்னே அப்படியே கோனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்பா என்ன அங்கே மாத்திரம்னு நினைக்கிறீங்க, இப்போ நான் பண்ணிகிட்ருக்க ஒர்க் சரியில்லையான்னு சொல்ல, அப்படிலாம் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ங்கிறது நம்ம கம்பெனியோட பேக் போன் மாதிரி. ஸோ நீ அங்கே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு பார்ட்டாக நீ இருப்ப. ஸோ கண்டிப்பாக இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இருக்கோன்னா அதுக்கு காரணம் அது மட்டும்தான். அதனால தான் உன்னை அங்கே மாற்ற போகிறேன். உனக்கு தான் டேலண்ட் நிறையா இருக்குல்ல, நீ அங்கே இருக்கும்போது நல்லா இருக்கும்னு சொல்ல, டிரான்ஸ்ஃபர் டிபார்ட்மெண்ட்டில் நான் சரியா இல்லையா, அப்புறம் அதுக்கு யார் வருவா, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இன்றைக்கே நீ கிளம்பு, நீ போய் அங்கே தான் ஒர்க் பண்ணணும்னு சொல்ல, வேறு ஏதாவது உனக்கு டவுட் இருந்தால் அங்கே மான்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுக்கோ. அவர் அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து, அதாவது அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஃபர்ஸ்ட்லேருந்து ஒர்க் பண்ணுறாரு, சீனியர் ஸ்டாஃப், ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கோன்னு சொல்ல, ஆ சரிப்பா கண்டிப்பாக ஏதாவது இருந்தால் நான் கேட்டுக்கிறேன்னு கோன்னு சொல்கிறான். இவன் சொல்கிறதுலேருந்தே தெரியலையா இவன் சரியான அப்பா புள்ள போல், அப்பா என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுப்பான் போல். மோஸ்ட்லி வீட்டில் ஃபஸ்ட்டு பையங்கிறவங்க அப்பா என்ன சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஆ சரிப்பா ஓகேப்பா அப்படின்னு பொறுப்பாகவே இருப்பாங்க. அதே மாதிரி தான் கோனும் பிஹேவ் பண்ணுறான். சரி ஓகே நீ கிளம்புன்னு சொல்ல சரின்னு வெளியே வந்தா அங்கே ஒரு லேடி வராங்க. அப்பா கிட்டே பேச வந்தியா, ஆல்ரெடி உன்னோட டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் பண்ணுறதை பற்றி பேசுனியான்னு சொல்ல, ஆ அதுக்கு தான் மேம் வந்தேன் அப்படின்னு சொல்ல, சரி பார்த்து ஒர்க் பண்ணு, டிபார்ட்மெண்ட்டு நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது, அந்த ஒர்க்கில் நீ கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும் ஓகேவா, ம் ஓகே சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் கோன் போக அந்த லேடி கோனை பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. அடுத்து உள்ளே போனோடனே அங்கே பார்த்தா அங்கே நம்ம அப்பா உட்காந்துருக்க பக்கத்தில் போய் இந்த லேடி உட்காராங்க. ஆக்சுவலி ஸ்டெப்பு மதராக இருப்பாங்க போல், அதனால தான் மேம்னு கூப்பிட்றாங்க. அவங்க யார் யாரை மேம்னு கூப்பிட்றானுங்கன்னு ஒன்றுமே புரியாது. அப்பா சொல்கிறாங்க, நான் நல்ல டிசிஷன் தானே எடுத்திருக்கேன். ஆ கண்டிப்பாக இந்த கோன் மாதிரி ஒருத்தவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு ப்ராஃபிட் தான். அவன் அங்கே இருக்கும்போது அந்த பொசிஷன் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் இப்போ அவன் ஒர்க் பண்ணிகிட்ருக்க அந்த ஷிப்பிங் பொசிஷனுக்கு நம்ம கிரேட்டை வர சொல்லலாமா? ஸ்டார்ட் பண்ண சொன்னால் அவன் இப்படியே வந்துடுவான். அவனோட எக்ஸாம் முடியட்டும், அவனை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல, அவனையா கண்டிப்பாக அவன் வரவே மாட்டான். அவன்கிட்ட பேசி பேசி பார்த்துட்டேன், அவன் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரில, வீட்டுக்கே சரியாக வரதில்லைன்னு சொல்லிட்டு அப்பா பேசிகிட்டு இருக்காரு. டைம் கிரேட்டை தான் காட்டுறாங்க. காலேஜுக்கு போகணுன்னு வேக வேகமாக வந்துட்டுருக்கா. அவன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான். அவன் பேர் டைட்டில். டேய் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா கால்குலேட்டர் ஏதாவது இருக்காடா, நான் மறந்துட்டு வந்துட்டேன்டான்னு சொல்ல, ஏண்டா இதே வேலையா, எப்போ பார்த்தாலும் இதை கொண்டு வா அதை கொண்டு வான்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏண்டா உனக்குலாம் அறிவே இல்லையா, என்கிட்ட ஒன்று தான் இருக்கும், அதையும் உனக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னு சொல்ல, டேய் கொண்டு வாடா நான் என்னடா பண்ணுறதுன்னு சொல்ல, வெயிட் பண்ண இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணுறேன்னு சொல்லி காரோட டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அங்கே ஒரு கால்குலேட்டரே இல்லை, இதில் எங்கே ரெண்டு? சாரிடா என்கிட்டயே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு புரியல, கடையில் வாங்கிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி பேசிகிட்டே வந்துட்டு இருக்க. கார் அப்படி வேக வேகமாக போகுது. ஒரு பிரிட்ஜுக்குள்ளே போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இவனுக்கு ஆப்போசிட்டில் அந்த காரோட வேகத்துக்கு ஒரு பொண்ணு, சாரி ஒரு லேடி அங்கே நின்றுட்டுருக்காங்க. அந்த லேடி அப்படியே கீழே விழுக ட்ரை பண்ண டைம் வந்து கரெக்டாக டுவெல் ஃபார்ட்டி த்ரீ காட்டுறாங்க. ஐயோ டைம் வேறு ஆயிடுச்சேன்னு சொல்லி அப்படியே வேகமாக கார் ஓட்டிகிட்டே இருக்க அந்த லேடி டம்முன்னு கீழே விழுந்துட்டாங்க. இவன் கார் ஒரு பத்து அடி இருக்கும், அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டான். என்னாச்சு ஒன்றும் புரியலையே, கார் ஆக்சிடெண்ட்டா, கிரேட் என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி பயந்து போய் கார் அப்படியே லாக் பண்ணிட்டு வந்து பார்க்குறான். அந்த லேடி அப்படியே படுத்திருக்க, மூஞ்சிலெல்லாம் பிளட்டு. இவன் கார் ஏற்றுனனால அந்த லேடி விழுகலை, இருந்தாலும் வந்து பார்த்தா எல்லாரும் நம்மனால தான் ஆக்சிடென்ட்னு சொல்லுவாங்களே அப்படிங்கிற மாதிரி கிரேட் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இதுக்கு மேலே இங்கே இருந்தால் பிரச்சனை, நம்ம போயிடலான்னு சொல்லி வேக வேகமாக காருக்குள்ளே உட்காந்துட்டு கார் அப்படியே ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். பட் இவன் ட்ரை பண்ணும்போது அப்படியே கார் முன்னாடி போயிட்டே இருக்கான். அந்த லேடிகிட்ட அந்த பக்கமாக சைடில் போயிடுறான். அவன் போயிட்டே இருக்கும்போது ஒரு பக்கம் வேகமாக போகும்போது திடீர்னு பார்த்தா கார் அப்படியே பின்னாடி போகிற மாதிரி இருக்குது. இவன் அப்படியே ஒரு ஃப்யூச்சருக்குள்ளேருந்து வேற ஒரு இடத்துக்கு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இவன் அப்படியே பறந்து போகிற மாதிரி இருக்குது. சுற்றி சுற்றி என்னடா இந்த இடம்லாம் இப்படி இருக்குது, ஒன்றுமே புரியலையேன்னு சொல்ல ஒரு ஃபா ஃபோர் செகண்ட்ஸு பேக்கில் போய் நடக்கிறதெல்லாம் அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. கால்குலேட்டர் கேட்டுட்டு இருந்தான் ஃப்ரெண்டுக்கிட்ட அதே டைலாக்கு அப்படியே காருக்குள்ளே உட்காந்து இவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். என்னடா சொல்லுடான்னு சொல்லி அவன் லைனில் இருக்க, இப்போ இங்கே என்னதான் நடக்குது ஒன்றுமே எனக்கு புரியலேங்கிற மாதிரி கிரேட்டுக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னடா எக்ஸ்ட்ரா கால்குலேட்டர் இருக்குதா இல்லையா, பதிலை சொல்லு, நான் பேசுறது புரியுதா இல்லையான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கான் டைட்டில். என்ன ஒன்றும் புரியலேன்னு சொல்லி வேகமாக காருக்கு முன்னாடி வந்து பார்க்குறான். அங்கே பிளட்டு இல்லை, முன்னாடி யாரும் அந்த லேடிலாம் இல்லை, பிரிட்ஜுக்குள்ளேயே அவன் இன்னும் போகலை, வெளியே தான் இருக்கான். என்ன நடந்தது இப்போ ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது கிரேட்டுக்கு. சரி ஓகே காருக்குள்ளேயே போய் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி காரை ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் வந்துட்டே இருக்கான். அவன் பார்த்த அதே இடம் அவன் கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. இப்போ கனவு மாதிரி நடந்த அதெல்லாமே அவனுக்கு அப்படியே நடக்கிற மாதிரி இருக்குது. என்னடா அது இப்போ தானே இதே இடத்துக்கு வந்தோம், என்னடா நடக்குது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி வந்துட்டே இருக்க இவன் பார்த்துட்டு இருந்த அந்த லேடி கரெக்டாக அந்த லேடியும் அங்கே இருக்காங்க. இதே மாதிரி அந்த லேடி இவன் காரு நிற்க அந்த லேடி ஒரு பத்தடி முன்னாடி அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்த உடனே இவனுக்கு செம்ம ஷாக் ஆயிடுது. ஐயோ என்னாச்சுன்னு சொல்லி வேக வேகமாக போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி போலீஸையும் வர வைக்கிறான். போலீஸும் அங்கே வந்தாச்சு. யார் கார் ஓட்டிகிட்டு வந்ததுன்னு கேட்க கிரேட் நான் தானே சொல்லிட்டு இருக்க. அட் the same time ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. இவன் பேர் டாக்டர் டென்னு. சும்மா இல்லாமல் அங்கே இருக்கிற ஒரு ஒரு நர்ஸுக்கிட்டேயும் வம்பளத்துட்டு இருக்கிறது இவன் வேலை போல். அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட காமெடி பண்ணிகிட்ருக்க, உங்கள் ஷர்ட் நல்லா இருக்குது, ஏன் இப்படி இருக்கீங்க, அது இதுன்னு நர்ஸும் இவங்கக்கிட்ட கொஞ்சம் ஓவராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இவன் காமெடி பீஸா ட்ராஜடி பீஸான்னு தெரில, பட் பேசும்போது அப்படியே காமெடி பண்ணிட்டு தான் இருக்கான். ஆனால் பார்த்தா ஒரு சீரியஸ் லுக்கு தான் இவன்கிட்ட தெரியுது. ஸோ இவன் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி கேஸ்னு அந்த லேடியை தான் கூட்டிகிட்டு வராங்க. பார்த்த உடனே ஆ எமர்ஜென்சியாக ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு எல்லோரும் வர பரபரப்பாயிடுது ஹாஸ்பிட்டலே. அவ்வளோ நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்த டென்னு சீரியஸ் ஆகிட்டான். அப்புறம் அங்கே இருக்கிற எல்லா டாக்டர்ஸையும் அப்படியே இமீடியட்டாக கூப்பிட கரெக்டாக ஒருத்தர் ரொம்ப க்யூட்டாக நடந்து வரான். இவன் தான் நம்ம கதையோட செகண்ட் லீடு. இவன் பேர் டைமு. டைம் அப்படியே வந்துட்டுருக்க கேஸை பற்றி அப்படியே டென் கிட்டே கேட்டுகிட்டே வர, ஐம்பத்தி மூணு வயசாச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி, இப்போ ப்ரைமர் சர்ஜரி இன்னும் பண்ணலை, பிளட் லாஸ் அதிகமாக இருக்குது, என்னென்னு புரியல, அப்நார்மல் ப்ளீடிங் வந்து நடந்துகிட்டே இருக்குது, கண்டினியூவாக இருக்குது, ஸ்டாப் பண்ணவே முடியலன்னு சொல்ல வயிற்றுல ஏதோ பிரச்சனை இருக்கும் போலன்னு அவனும் ஸ்கேன் ஸ்கேன் ரிப்போர்ட்டு மற்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கான். அங்கே வந்து பார்த்தா அந்த லேடி பாதி கான்சியஸ் அப்படியே இருக்குது, அப்படியே மயங்கி தான் படுத்திருக்காங்க. அவங்களுக்கு லைட்டாக ஃபஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணியிருக்காங்க. விடு என்னன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் அப்படியே போக டென் பக்கத்தில் ஏதோ பார்த்துட்ருக்கான். பார்த்தா அந்த லேடிக்கு வயிற்றுல தான் ஏதோ பிரச்சனை இருக்கும் போல், இந்த நீயே பாரு ஸ்கேன் அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி மானிட்டர் பண்ணுறக்காக அப்படியே பக்கத்தில் போகிறான். அந்த லேடி டாக்டரை பார்த்தோன்னே ட்ரீட்மெண்ட்லாம் எனக்கு வேணாம், என்னை விட்டுருங்க, நான் இப்படியே செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்ல, செத்து போகிறீங்களா, என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் நாங்கள் பார்க்கணும், ட்ரீட்மெண்ட் பார்க்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை, சரி என்னை விட்டுருங்க நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, சூசைட் பண்ணிக்கலான்னு வந்து கரெக்டாக கிரேட்டோட காருக்கு முன்னாடி விழுந்து இத்தனை பிரச்சனையை க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, எனக்கு ஒரு பையன் இருக்கான், ஆனால் அந்த பையன் இப்போ என்னை பார்க்க வர்றதே இல்லைன்னு சொல்ல, நீங்கள் ஏன் இப்படி நினைக்கிறீங்க, அந்த பையனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும், அதை சரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக வருவான், நீங்கள் இறந்து போயிட்டீங்கன்னு தெரிஞ்சால் அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான், அது உங்களுக்கு புரியுதான்னு சொல்லி டென் முடிஞ்ச அளவுக்கு அந்த லேடியை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண அவங்க ட்ரீட்மெண்ட் வேணாம் அப்படிங்கிறதுல தான் முக்கியமாக இருக்காங்க. எனக்கு ட்ரீட்மெண்ட் வேணாம் வேணாம், நானே தான் அந்த காருக்கு முன்னாடி போய் விழுந்தேன், அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கண்டினியூவாக அந்த லேடி இதே தான் பேசிகிட்டே இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்தா தான் ஆகணும், ஒரு தடவை உங்கள் பையன் வந்து உங்களை பார்க்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி எந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டென்னு கன்வின்ஸ் பண்ண சரி ஓகேன்னு அந்த லேடியும் ஒத்துக்கிட்டாங்க. டைம் ஃபோன் பண்ணி சீக்கிரம் ஆப்ரேஷன் தியேட்டர் ரெடி பண்ணுங்கள், எமர்ஜென்சிலேருந்து அந்த பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்ல அங்கே ரொம்ப டீப்பாக டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கு. ஆப்ரேஷன் பண்ணுறக்கான அந்த காஸ்டியூமில் எல்லாருமே ரெடியாகி ஆப்ரேஷன் அப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு வழியாக அந்த லேடிக்கான ஆப்ரேஷனும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது.
அப்புறம் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கான் டைமு. ஒரு டாக்டர் வராரு. ஓ நோட்ஸ்லாம் எழுதிட்டியா? ம் எழுதணும், முடிச்சிடுவே சீக்கிரம்னு நினைக்கிறேன். சரி உனக்கு வேறு ஏதாவது பிளானிங் இருக்கா? இந்த ட்ரைனிங்கை முடிச்சுட்டு என்ன பண்ணலான்னு இருக்க, எங்கே ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன்னு அந்த டாக்டர் கேட்க, இன்னும் அதுக்கான முடிவு பண்ணலை. வேணா ஒன்று பண்ணு, மெடிக்கல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்களே, இல்லை ஒர்க் பண்ண உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு சொல்லி அந்த டாக்டர் கேட்க, இல்லை இதை முடிச்சுட்டு நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகலான்னு இருக்கேன். ரெண்டுமே ஒன்றா பார்க்கலாமே, நிறைய டாக்டர்ஸ் இப்போ அப்படி தான் பண்ணுறாங்க, அது உனக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்லன்னு சொல்ல, அது அதை பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. எனிவே ரொம்ப thanks என்கிட்ட இதை பற்றி கேட்டதுக்கு, என்னோடய மைண்டை என்னால் மாற்றிக்க முடியல, சாரி அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி டைம் பேசிவிட்டு அந்த பக்கம் போக, அந்த டாக்டர் இவன் போகிறத பார்த்துட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டு தான் நிற்கிறாரு. சேம் டைம் அடுத்து ஹாஸ்பிட்டல் அப்படியே வந்துட்டே இருக்க ஆப்போசிட்டில் டென் வரான். மேனி எப்படிடா இருக்காங்க, நல்லா இருக்காங்களான்னு சொல்லி டைம் கிட்டே கேட்க, யாரா அது மேனி அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, ஏண்டா இப்போ தாண்டா அந்த லேடிக்கு நீ ஹெல்ப் பண்ண, பண்ண மாட்டேன்னு சொல்லி பண்ணியே அதே லேடி தான், அவங்க பேர் தான் மேனின்னு சொல்ல, அப்படியா சர்ஜரி முடிஞ்சது, நல்லா தான் இருக்காங்க. ஓ அப்படியா, எனக்கு பேஷண்ட்டோட நேம் எல்லாம் ஞாபகம் இருக்காது, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பேஷண்ட் அவ்வளோதான்னு சொல்ல, கையில் என்ன வச்சுருக்க? அதுவா என்னோடய சீக்ரெட்டான ஒரு ரிசர்ச், அதைத்தான் இதில் எல்லாம் வச்சுருக்கேன்னு தெரியுமா, இதில் நிறைய இருக்குது, இதை வெளி டிபார்ட்மெண்ட்லாம் பார்க்கக்கூடாது, அதனால தான் பத்திரமா வச்சுருக்கேன், உன்கிட்ட மட்டும்தான் சொல்கிறேன் ஓகேவான்னு சொல்ல, ம் சரி சரி அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, டக்குன்னு அவன் அப்படியே போய் டைம் பக்கத்தில் போய் நிற்கிறான். அதாவது அவன் செவுத்துல சாஞ்சிட்டான் இவன் போன ஃபோர்ஸுக்கு. அவனை பார்த்துட்டே இருக்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப முக்கியம், இதில் கார்டியாக்கை பற்றி நிறைய இருக்குது, இதை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் தெரியுமான்னு சொல்லி கிஸ் பண்ணுற பொசிஷனில் போய் நிற்கிறான். இதை எதிர்பார்க்கவே இல்லை டைம், என்னடா இவன் இப்படி இருக்காங்கிற மாதிரி பார்க்க அவன் அப்படியே பக்கத்தில் போய் அவன்கிட்ட பேசுகிறான். என் ரிசர்ச் மட்டும் நல்லா வந்தது கண்டிப்பாக இன்டர்நேஷ்னல் லெவலில் இதை பப்ளிஷ் பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, நல்ல வேலை அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி அந்த பக்கம் தள்ள கரெக்டாக ஃபோன் வருது டைமுக்கு. சரி ஓகே உனக்கு ஃபோன் வருது, நான் போயிட்டு வரேன், ஓகே அப்புறமா பேசலாம் பாய்ன்னு சொல்லிட்டு அப்படியே டென் வந்து தனியாக அப்படியே போயிடறான். போனதுக்கப்புறம் ஃபோனை பார்த்துக்கிட்டே அப்படியே நிற்கிறான் நம்ம டைமு. யாருன்னு தெரில, பட் ஃபோனை அட்டன் பண்ணல. சேம் டைம் அடுத்து கோனை தான் காட்டுறாங்க. கோன் கடல்லாம் கடந்து அப்படியே ஒரு கப்பலில் போயிட்டே இருக்கான். அதாவது இவங்களோட அடுத்த பிஸ்னஸை பார்க்கணுன்னு சொல்லி அப்பா அனுப்புனார்ல, அந்த பிஸ்னஸ்க்கு தான் போகிறான். போனவனு ஒருத்தர் வாங்க மிஸ்டர் கோன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் நீங்கள் தானே மான்? ஆமாம் ஆமாம் நானே தான் சார் அப்படின்னு சொல்ல, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்க்கும்போது ஏதோ மாஃபியா பிஸ்னஸ் மாதிரி இருக்குது, அண்டர் கிரவுண்டில் ஏதோ வேலை பார்ப்பாங்க போல் அந்த மாதிரி இருக்குது. சுற்றி இருக்க அந்த இடமே ரொம்ப வியர்டாக ஒரு மாதிரி இருக்குது. ஆக்சுவலி டீசெண்டாக சொல்லணுன்னா அதை பார்க்கும்போது இவங்க ஒரு டீசென்ட் பிஸ்னஸ் செய்கிற மாதிரி தெரில, ஏதோ இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி தான் அதெல்லாம் இருக்குது. லாக் பண்ண அந்த லாக் எடுக்க அந்த லாக்குக்கே அப்படி இருக்குது. அந்த கதவே பார்க்குறக்கு பழைய காலத்து இரும்பு கதவு மாதிரி இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தா ரெண்டு பேர் நின்றுட்டுருக்கானுங்க. சுற்றியும் கேமரா வேறு. ஸோ அதை எல்லாத்தையும் தாண்டி அப்படியே உள்ள கோன் பார்த்துட்டு பதட்டமாக போயிட்டே இருக்கான். போகிற இடம் எல்லாமே இவனுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது என்னடா இது எல்லாமே இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவனும் போயிட்டுருக்கான். அந்த கேட்டை தாண்டி உள்ளே போனால் உள்ளே போனால் அங்கே நிறைய பேர் சிஸ்டமில் மாற்றி மாற்றி ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி அந்த ஒர்க்கெல்லாம் அப்படியே போய்கிட்டே இருக்க அப்பா சொன்னாங்க இந்த ஒர்க்கை பற்றி உங்ககிட்ட ஏதாவது கேட்டுக்க சொன்னாங்கன்னு சொல்ல, ஆமாம் சார் இந்த ஒர்க்கை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய இருக்குது, இங்கே ஆன்லைன் கேம்பிளிங் தான் நடந்துகிட்ருக்குன்னு சொல்ல, என்னது? ஆமாம் கேசினோஸ் பற்றி தான் எல்லாம் போயிட்டுருக்கு, ஸோ நீங்கள் அடிக்கடி இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும், ஸோ எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி இந்த மான் சொல்கிறான். பார்த்தா அங்கே எல்லாம் சிஸ்டத்தில் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணால் அங்கே இடமே ஒரு மாதிரி இருட்டாக இருக்குது. கண்டினியூவாக எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு மட்டும் அப்படியே கோனை பார்த்துக்கிட்டே இருக்கா. அந்த சுருட்டமுடி பொண்ணு பார்த்துட்டு அவள் பாட்டுக்கு பார்க்காத மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க. அப்புறம் நேராக ஒரு ரூம்குள்ளே போகிறான். வாங்க சார்னு சொல்லி மான் கூட்டிகிட்டு போகிறான். இது ஒரு சீக்ரெட் ரூம் மாதிரி இருக்குது. அந்த ரூமும் வித்தியாசமாக தான் இருக்குது. கோன் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு உள்ளே போக நிறைய கீஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து அங்கே நிறைய ப ஃபைல்ஸ்லாம் இருக்குது. இந்த ஃபைல்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி அப்படியே மான் ஒன்று ஒன்று எடுத்து இங்கே எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது, நீங்கள் ஒன்று ஒன்று பார்த்துக்கங்கன்னு சொல்ல அந்த சுருட்டு முடி பொண்ணு தண்ணியோடு வந்து நிற்கிறா. யார் உன்னை உள்ளே வர சொன்னதுன்னு சொல்லி மான் கேட்க, ஒன்றும் இல்லை தண்ணி கொடுக்க தான் வந்தேன், முதல்ல வெளியே போ, உன்னை யார் இங்கே வர சொன்னான்னு சொல்லி கத்த, சரின்னு சொல்லி அந்த பொண்ணு வேக வேகமாக டோரை லாக் பண்ணிட்டு போயிடா. அவள் ஏதோ சீக்கிரட்டாக வேலை பார்ப்பா போல், ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்க தான் இங்கே வந்திருக்கா. அப்படியே கோன் சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கா. ஒரு பையனை காட்டுறாங்க. அவன் ஃபோனில் ஏதோ பிஸியாக பேசிகிட்டே இருக்க ஃபோனை கட்டி கட் பண்ணிவிட்டு திரும்பி பார்த்தா அங்கே ஆப்போசிட்டில் கோன் வரான். கோனை பார்த்தோன்னே அப்படியே போய் அவன் ஹக் பண்ணிக்கிறான். ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸா இல்லை ஒன் நைட் ஸ்டாண்டா இல்லை ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட்டான்னு தெரியல. ஸோ போக போகத்தான் தெரியும். என்னால் மூணு எபிசோட் வரைக்குமே கண்டுபிடிக்கவே முடியல. Maybe boy friend cheated boy ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே சரியான ஃப்ராடாக இருக்கானுங்க. ஃபஸ்ட் எபிசோடில் தெரியாது, ரெண்டு எபிசோட் போனதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும் ரெண்டு பேருமே சரியான சீட்டர்ஸ் தான். ஸோ மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருக்க அப்புறம் என்ன அவனுக்கு வந்த வேலையை அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. என்னை வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்கன்னு சொல்லி கோன்னு சொல்ல, அப்படியா ஏன் தெரியல, அந்த ஒர்க் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்பா என்ன அங்கே சேஞ்ச் பண்ணிட்டாரு, ரொம்ப ரிஸ்க்கான பிஸ்னஸ் வேறு, ஸோ அதை நான் தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டாருன்னு சொல்ல, நீ முடியாதுன்னு சொல்லலாம்ல, அந்த வேலை உனக்கு எதுக்கு, அது என்ன மாதிரியான வேலைன்னு சொல்லி இந்த பையன் கேட்டுட்ருக்கான். இவன் பேர் டோங்லா. அது என்ன மாதிரி வேலைன்னா அதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இவன் வந்த வேலையை அப்படியே ஆரம்பிக்க போயிட்டான். சரி விடு, என்னவோ அப்புறம் பார்க்கலாம், இப்போ அதுவா நமக்கு முக்கியம், நமக்கு என்ன முக்கியமோ அதை மட்டும் நம்ம பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சார் அப்படியே ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலி இது வந்து கொஞ்சம் எயிட்டீன் ப்ளஸ், ரொம்பவே எயிட்டீன் ப்ளஸ் தான், கொஞ்சம் ஓவராகவே போச்சு. இந்த சீன்ஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணிடலான்னு தான் நினச்சேன். அதனால் லைட்டாக மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப த எக்ஸ்பிளைன் பண்ணால் என்னை தப்பாக வேறு நினச்சிருவீங்க. ஸோ அப்படியே டீப்பாக போயிட்டே இருக்குது. ஸோ இது கின் போர்ஸுக்கு கொஞ்சம் மேலேயே வச்சுக்கலாம், அந்தளவுக்கு போயிட்டே இருக்குது. ரெண்டு பேரோட இது அப்படி போயிட்டே இருக்க ஒரு வழியாக சார், அதாவது இங்கே வந்து டோங் வந்து கீழேயும் பாட்டமு டாப் வந்து நம்ம கோனு. ஸோ அங்கே போயிட்டே இருக்க இவன் வந்து அவனுக்கு சொல்லி வேற கொடுக்குறான் டாப்பாக இருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி. சரி இந்த டைம் நீ ட்ரை பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருக்க அதுக்குள்ளே ஃபோன் வந்துடுது. ஃபோனில் அவங்க அப்பா தான். சரி அப்பா கால் பண்ணுறாரு, நான் போகிறேன்னு சொல்ல, அடப்பாவி உசுப்பேத்திட்டு இவன் பாட்டுக்கு போகிறானேங்கிற மாதிரி டோங்கில் அப்படி பார்த்துட்டே இருக்க, சரி நான் கிளம்புறேன் அப்புறம் பார்க்குறேன் பாய்ன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கோன் அந்த பக்கம் போக இவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆகிடுச்சு. இவன் வேறு இப்படி போயிட்டானே பாதியில் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அப்படியே டோங்கில் உட்காந்துருக்கான்.
அடுத்து கோன் எங்கே வந்தான்னு பார்த்தா அப்பா கூட சாப்பிட தான் வந்திருக்கான். டைனிங் டேபிள் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டாக அங்கே கிரேட் வரான். கிரேட்டுக்கு எப்பவுமே அப்பாவை பிடிக்காது போல். தட்டில் சாப்பாடு போட்டுட்டு ஆப்போசிட்டில் போய் உட்காந்துக்கிறா, எதுவுமே பேசாமல். சரிப்பா போலீஸை வச்சு எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன், இவன் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டான்ல, நல்ல வேளை அந்த பொண்ணு சாகலை, அது வரைக்கும் நல்லது, செத்து இருந்தால் என்ன ஆகுதுன்னு சொல்லி அப்பா கடுப்பாக இருக்க, விடுங்க பார்த்துக்கலாம், அவன் தான் எதுவும் பண்ணல, நல்ல வேளை இவனுக்கு எதுவும் ஆகலை, அது வரைக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டே இருக்க அவனு அப்படி யோசிச்சுட்டே சாப்பிட்டுட்டே இருக்கான். டைம் பார்க்குறான், டுவெல் ஃபார்ட்டின்னு இருக்குது. என்னடா உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு என்னமோ அமைதியாக உட்காந்துருக்க, ஆக்சிடென்ட்டை பற்றி தானே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்னு சொல்ல, அது அதுன்னு சொல்ல, நல்ல வேளை கிரேட் உனக்கு அடிபடாமல் இருக்கே அது வரைக்கும் ஹாப்பின்னு சொல்லி அந்த லேடி பேசிகிட்டே இருக்காங்க. ம் அதுக்கப்புறம் நாளைக்கு போய் அந்த பொண்ணை பார்த்து அந்த லேடிக்கு ஃப்ளவர்ஸ்லாம் வாங்கி கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கோ, மறந்துடாத, நாளைக்கு அதான் நம்மளுக்கு எவிடன்ஸாக இருக்கும் சரியா? ஆமாம் நான் ஃபோட்டோலாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏய் நான் சொல்கிறத மட்டும் பண்ணுடா, அது ஒரு எவிடன்ஸ்டா, நாளைக்கு ஏதாவது நம்மள மேலே பிரச்சனை வந்தால் அதை காட்டி தப்பிச்சுக்கலாம், அதுக்கு தான் சொல்கிறேன் புரியுதா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே விடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக பேசிட்டு அப்படியே வந்துடுறான். வெளியே வந்து பார்க்குறான். போகலான்னு அவனோட டோமுக்கு போகலான்னு பார்க்க பதினோரு மணி. என்ன பதினோரு மணின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கே வந்து கோனோட வாட்சில் வந்து டைம் பார்க்குறான். உன்னோட டைம் காட்டு என்னன்னு. ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே போயிடறான். கோனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இவன் வாட்சில் வந்தான் டைம் பார்த்தான் போனான்னு சொல்லிட்டு மறுபடியும் கார் எடுத்துகிட்டு போய் காரை நிறுத்திட்டு அப்படியே அங்கேருந்து கோன் வரான். இங்கே வந்து அப்படியே வீட்டுக்கு வெளியே உட்காந்து சார் தம் அடிக்கிறதுக்காக உட்காந்துருக்காரு போல். தம் அடிக்கலான்னு அப்படியே கையில் எடுத்து வச்சிருக்க, உனக்கு எத்தனை டைம் சொல்கிறது இதை விடுறான்னு சொன்னாலும் இதை கேட்கவே மாட்டேங்கிற, விடேன் அப்படின்னு சொல்ல, பேசாமல் இரு, நான் என்ன மூஞ்சிக்கிட்டியா ஸ்மோக் பண்ணுறேன், பேசாமல் இருடான்னு சொல்ல, ஏய் இது உன் ஹெல்த்துக்கு நல்லது இல்லைடா, பேட் ஹேபிட், அதுக்கு தான் சொல்கிறேன், வேணான்னு சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லி கோன் பேச, அதுக்கு எதுவுமே பேசாமல் கிரேட் அமைதியாக இருக்கான். மறுபடியும் அப்படியே மொபைலில் டைம் பார்க்குறான். செவன் தேர்ட்டின்னு இருக்குது. என்ன உனக்கு பிரச்சனை, ஏன் இப்படி இருக்க? ஒன்றும் இல்லை, என்னோடய ஃபோனில் இருக்க கிளாக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது, என்ன நடக்குதுன்னே புரியல, நிறைய டைம் செக் பண்ணிட்டேன், என்ன செக் பண்ண கூடுன்னு சொல்லி ஃபோனை வாங்கி பார்க்குறான். அப்புறம் அவன் வாட்ச்லேயும் பார்க்குறான், ரெண்டுமே நல்லா தாண்டா இருக்குது டைமு, ஒரே டைம் தான் காட்டுது, எதுக்குடா நீ தேவையில்லாமல் யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி கோன் அவனை பார்த்துட்டே இருக்க. இன்றைக்கி எல்லாமே வித்தியாசமாக நடக்கிற மாதிரி இருக்குது. காரு அதில் ஆக்சிடெண்ட்டு, அதுக்கப்புறம் என்னோடய ஃப்யூச்சரு, நான் திடீர்னு ஒருத்தரை அடிக்கிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலடா, புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கோன்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். ஒரு வேளை நீ ஃப்யூச்சரை பார்த்த நான் சொல்கிறேன். ஆமாம் அதைத்தான் சொல்கிறேன், எனக்கு ஒரு ஃப்யூச்சர் என் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருந்தது, அப்போ ஒருத்தரை நான் காரில் போய் இடிக்கிற மாதிரி இருந்தது, அது அப்படியே நடக்கிற மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லி கோன்கிட்ட பேசிகிட்டு இருக்க. ட்ரக்ஸ் எதுவும் குடிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன ஏன் இந்த மாதிரி நடக்குது? விடு, அதை பற்றி எதுக்கு யோசிக்கிற, ஒரு வேளை நீ ரெஸ்ட் எடுக்காமே ஒர்க் பண்ணுறீல, அதனால முதல்ல நல்லா தூங்கு, தூங்கினா எல்லாம் சரியாயிரும்னு தோணுது, அவ்வளோதான், நீ கொஞ்சம் ஓவராலாம் பண்ணாத சரியா, லைட்டாக ட்ரிங்க் பண்ணு, கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி ஃபீல் இருக்கும், அப்புறம் ரெஸ்ட் எடு சரியாயிரும். நான் என்ன சொல்கிறேன் உனக்கு புரியலையா? நான் சொல்கிறது உனக்கு புரியல, நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க, அதனால தான் உனக்கு இப்படி இருக்குது, தூங்கினா சரியாயிரும்னு சொல்கிறேன், அதை கேளு அப்படிங்கிற மாதிரி கோன் பேசிகிட்டே இருக்கான். எனக்கு உன் மேலே கவலை இருக்குது, அது உனக்கு புரியுதா இல்லையா சொல்லு, நீயும் நானும் ஒரே ஸ்கூல் தான், உன்னை விட ஒன் இயர் தான் நான் பெருசு, உனக்கு புரியுதா புரியலையா? ம் வர வர நீயும் அப்பா மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட, அப்பா கூடயே இருந்தனால அதே மாதிரி ஆயிட்டியான்னு சொல்ல, நான் அந்த மாதிரி கிடையாது, வீட்டில் ஒருத்தராவது அப்பா மாதிரி இருக்கணும்ல, அது நான் இருக்கேன், அப்போ ஒருத்தர் அம்மா மாதிரி இருக்கணும் கரெக்டானு சொல்ல ஆமாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. ஆக்சுவலி ரெண்டு பேரும் ஸ்டெப் பிரதர்ஸான்னு தெரியல, பட் ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப பாசமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அப்புறம் நம்ம தைமை தான் காட்டுறாங்க. தைம் வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்கே அவங்க பாட்டி படுத்திருக்க. பாட்டி, ஆ தைம் நீ வந்துட்டியா? ஓ ஒரு மே வழியாக நீ வந்துட்ட, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னாச்சு பாட்டி? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ வந்துட்டில அதுவே போதும். ஒரு நிமிஷம் உனக்காக நான் ஏதாவது ரெடி பண்ணி தரேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்ல, என்னது? ம் நான் இந்த நெட்டிங்கை முடிச்சுட்டு போகிறேன்னு சொல்லி பாட்டி ஏதோ ஸ்வெட்டர் மாதிரி பின்னிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே இருக்கிற சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணிட்டு டைம் வந்து சாப்பிட்லான்னு கூப்பிட அங்கே நிறைய சுகர்லாம் இருக்கும் போல். பாட்டிக்கு சுகர் அதிகமாக எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லி டைம் பாட்டியை திட்டிகிட்டு இருக்கான். நான் டெய்லியும்மா சாப்பிட்றேன், எப்பயாவது தானே சாப்பிட்றேன்னு சொல்லி பாட்டி அதை பார்த்து சொல்லிட்டே இருக்கேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க, நீங்கள் ரொம்ப பிடிவாதமாக இருக்கீங்க பாட்டி, உங்களுக்கு டெசர்ட்னால் பிடிக்கும் நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக கொஞ்சம் அளவு தான், நீங்கள் அதிகமாக சாப்பிட்டா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும், அதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்கிறான். அதையும் கேட்டுட்டு பாட்டி சரி ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி பார்க்க, அதாவது தைமுக்கு அவன் பாட்டி தான் இருப்பாங்க போல், வேறு யாரும் இல்லை, அவங்க ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் கிளாஸ் ஃபேமிலி தான் இவங்களது. ஸோ அந்த சீனை கட் பண்ணால் அடுத்து மார்னிங்கு மார்னிங் எந்திரிக்கும் போதே அப்படியே அங்கே நம்ம கிரேட்டுக்கு அந்த கனவு தான் திரும்ப திரும்ப வருது. அந்த லேடி வந்தது, காரில் இடிச்சது, அதே தான் ஞாபகம் வர மாதிரி இருக்குது. அவன் சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுது, என்னடா இதுன்னு சொல்லி பதறி போய் எஞ்சி பார்த்தா டைம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ சேம் டைம் இன்னொரு இன்னொரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர்கிட்ட ஒரு பேஷண்ட் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. திடீர்னு என் கண்ணு முன்னாடி அந்த லைட் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒன்று என்னை சுற்றி இருக்க மாதிரி இருக்குது, அது ஏன்னு எனக்கு தெரியல. அப்போ எனக்கு வர ஃபீலிங்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி அப்படியே மாறிட்டே இருக்குன்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டு இருக்கா. எனக்கு அப்படியே பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஆப்ரேஷன் டேபிள் என் கண்ணு முன்னாடி இருக்குது, அந்த டேபிள்னு சொல்லி அந்த பொண்ணு அவளுக்குள்ளே இருக்க ஃபீலிங்ஸை டாக்டர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறா. ஆக்சுவலி அவள் சொல்கிற எல்லாமே நம்ம கிரேட்டோட சிம்டம்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஒரு வேளையாக கிரேட் வந்துட்டான், சரி ஓகே காலேஜுக்கு கிளம்பலான்னு சொல்லி வர அங்கே அந்த லிஃப்ட்டை பார்க்குறான். ஐயோ ஏற்கனவே இந்த லிஃப்ட்டில் போய் தான் நேற்று இந்த மாதிரி நடந்தது, மறுபடியும் இதில் வேணாப்பா பேசாமல் நம்ம கீழே போயிடலான்னு சொல்லி போயிட்டே இருக்க சேம் டைம் டாக்டர்கிட்ட இன்னொரு பேஷண்ட் பேசுகிறாங்க. அப்போ நான் வெள்ளை கலரில் ட்ரெஸ் போட்டிருந்தேன், டெம்பிளுக்கு போகலான்னு சொல்லி வந்துட்டே இருந்தேன், நர்ஸ் யூனிஃபார்ம் போட்டிருந்தோம், அது பார்த்தா நர்ஸ் யூனிஃபார்ம் மாதிரியே கிடையாதுன்னு சொல்லி அப்படியே ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அங்கே பேசுகிறது இங்கே பேசுகிறது எல்லாமே பார்க்கும்போது அப்படியே நம்ம கிரேட்டோட அந்த சிம்டம்ஸ் மாதிரியே தான் தோணுது ஒரு ஒருத்தர் பேஷண்ட்டும் சொல்கிறது. சரி ஓகே ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னாங்கல்ல அம்மா, அதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அந்த லேடியை பார்க்கறக்காக கையில் ஃப்ளவர்ஸோடு அவன் வந்துட்டுருக்கான். லிஃப்ட்டில் ஏறி அப்படியே வந்துட்டுருக்கான். ஃபோர்த்து ஃப்ளோரில் தான் அந்த ஹாஸ்பிட்டல். ஸோ இங்கே தான் எமர்ஜென்சி வார்டு போல். ஸோ அப்படியே வந்துகிட்டே இருக்க எனக்கு என்ன ஆச்சு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி மனசுக்குள்ளே ஏதோ புலம்பிகிட்டே வரான். அங்கே வந்து சரி ஓகே ரிசப்ஷனில் கேட்கலாம் என்ன ரூம்னு கேட்டுட்டு போகலான்னு சொல்லி அப்படியே மேலே மேலே வரான். ரிசப்ஷனில் அந்த ஒரு லேடி இருக்காங்க. கையில் கொண்டு வந்திருக்க ஃப்ளவரை கையை அப்படியே அந்த பக்கம் வச்சுட்டு மேனி எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா, என்ன ரூமு அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்க பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்ல அங்கே டைம் பார்க்குறான். தேர்ட்டீன் டென்னு அப்படின்னு இருக்குது. ஓ அவங்களா ஃபோர் ரூம் நம்பர் ஃபோரில் இருக்காங்கன்னு சொல்ல, ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு மேலே மேலே சரி ஓகே அந்த லேடியை பார்க்கலான்னு சொல்லி அவனும் அந்த ரூமை கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறான். அதாவது ஃபோர்த்து ஃப்ளோரில் நாலாவது ரூமில் தான் அந்த லேடி இருக்காங்க. ஸோ கண்டுபிடிச்சி உள்ளே போய் பார்க்குறான். பட் அந்த லேடி நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க போல். சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம ஃப்ளவர் இங்கேயே வச்சுட்டு அப்படியே போயிடலான்னு சொல்லி ஃப்ளவர் அங்கே வச்சுட்டு போகலான்னு சொல்லி அப்படியே திரும்புகிறான். ஃபோனை கையில் எடுத்து டைம் பார்க்கலாம் அப்படின்னு தோணுது. அப்படியே ஃபோனை கையில் எடுத்து அவன் பார்க்கலான்னு பார்க்க வேண்டாம் வெளியே போயிடலான்னு சொல்லி திரும்புகிறான். ஒரு நிமிஷம் நில்லுப்பா அப்படின்னு சொல்லி அந்த லேடி கூப்பிட அப்படியே கிரேட் நிற்கிறான். அப்போ தான் அந்த லேடி தூங்கலை முழிச்சிருக்காங்கன்னு தெரியுது. நீ கவலைப்படாத, நான் உன்னை கண்டிப்பாக எதுவும் சொல்ல மாட்டேன், உனக்கு எத்தனை வயசாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு என்னடா இவங்க இப்படி கேட்குறாங்கன்னு அமைதியாகவே நின்றுட்டுருக்கான். இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்ல, என் பையனுக்கும் இதே வே இதே வயசு தான் ஆச்சு, என் பையன் வயசே தான் உனக்கும் ஆயிருக்கு, நான் கண்டிப்பாக போலீஸில் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன், ம் கண்டிப்பாக உன்னோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், உன் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் உன் காரில் வந்து முன்னாடி விழுந்தேன், அதை நான் அப்படியே சொல்லிடுறேன், உன் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, என்னால் தானே உனக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லி கிரேட்டை பார்த்து பேசிகிட்டே இருக்க ஸ்வீட்டி ஸ்வீட்டின்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, உன் மேலே தப்பு இல்லைங்கிறது நான் புரிய வச்சுக்கிறேன், போலீஸ்க்கு நானே சொன்னால் எல்லாமே புரிஞ்சுப்பாங்க, உன்கிட்ட எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்லி அவங்க பேசிகிட்டே இருக்க, சரி ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக கிரேட் வெளியே வந்துடுறான். அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் கூட அந்த ரூமில் அவன் இல்லவே இல்லை. அப்படியே வெளியே வர அங்கே டைம் பார்த்தா பதிமூணு பதிமூணுன்னு காட்டுது. ஆக்சுவலி இந்த ரூமில் இருக்கிற அந்த டைம் காட்டுது. அப்புறம் வேக வேகமாக அப்படியே அந்த ஃப்ளோர்லேருந்து வெளியே வரலான்னு கையில் மொபைலோடு வர ஆப்போசிட்டில் கரெக்டாக டைம் வரான். டைம் மேலே ஒரு இடி இடிக்க அப்படியே பார்த்தா பேப்பர்ஸ் எல்லாம் அப்படியே அங்கே கீழே விழுக, கையில் இருக்க ஐபேடு கீழே விழுந்துருது. ஒரு செகண்ட் நிற்கிறான் அப்படியே கிரேட்டு. ஐபேடில் இருந்த டைம் என்னது அப்படின்னு சொல்லி அப்படியே இருக்க மறுபடியும் அவனுக்குள்ளே எல்லாமே போக இப்போ பார்த்தா ரிசப்ஷனில் நின்றுட்டுருக்கான். பதிமூணு பத்து அப்படின்னு இருக்குது. கையில் ஃப்ளவரோட மேனியோட ரூமோட நம்பரை கேட்டுட்டு நிற்க, ரூம் நம்பர் ஃபோர்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே இந்த ஃப்ளவர் மட்டும் அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க, இல்லை நீங்களே போகலாம், இல்லை இல்லை வேணாம் நீங்களே கொடுத்துருங்கன்னு சொல்லி ரிசப்ஷனில் கொடுத்துட்டு அப்படியே ஓடி போயிடலான்னு திரும்பி பார்த்தா ஆப்போசிட்டில் டைம் வந்துட்டுருக்கான். டைமை பார்த்தோன்னே இவனுக்குள்ளே அப்படியே டைமும் இவனும் ஒரு கில்மாசின் பண்ணுற மாதிரி தோணுது. என்னடா நடக்குதுங்க ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி அப்படி யோசிச்சுக்கிட்டே நிற்க சேம் டைம் டாக்டர் டென்னை தான் காட்டுறாங்க. டென்னை பார்க்கறக்காக ஒரு பொண்ணு வரா. அவள் பேர் லுக்வா. ஆக்சுவலி அவளோட சிம்டம்ஸும் நம்ம கிரேட்டோட சிம்டம்ஸும் அப்படியே சேம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த பொண்ணு அவளுக்குள்ளே இருக்க சிம்டம்ஸை அப்படியே சொல்லிட்டு இருக்கா. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு இது மெடிக்கல் மிராக்கல் மாதிரி தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கார்டியாக்ஸ் எஃபெக்ட் ஏதாவது வந்திருக்கான்னு சொல்ல, ஆ வந்திருக்கு, நீங்கள் ரிமெம்பர் பண்ணி சொல்லுங்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது என்கிட்ட சொல்லுங்கள், அப்படி நடக்கும்போது உங்கள் ஹார்ட் பீட்டு ஒரு செகண்ட் நிற்கிற மாதிரி இருக்குமான்னு சொல்லி கேட்க சேம் டைம் கிரேட்டை காட்டுறாங்க. கிரேட் அப்படியே ஒரு செகண்ட் கண்ணை மூடி அப்படியே திறக்கிறான். டைமை பார்த்தா ஆப்போசிட்டில் ஒரு பக்கம் ரூமுக்குள்ளே போகிறான். அவனை பார்க்கறக்காக போக இந்த பொண்ணு டென் கிட்ட சொல்லிட்டு இருக்கா, எனக்கு திடீர்னு அந்த மாதிரி இருக்கும், என்னோடய ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆகும். அப்போ என்னோடய பெயின் என்னன்னு எனக்கே சொல்ல முடியாது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எனக்குள்ளே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேசிகிட்டே இருக்க டைமை பார்க்கறக்காக கிரேட் அப்படியே போய் அந்த ரூம் கிட்டே போய் நின்றுட்டுருக்கான். அந்த ஃபீலிங்ஸை என்னால் சொல்லவே முடியாது. அந்த ஃபீலிங்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு உண்மையாக ரியலாக இருக்குமா? ஆமாம், அது உண்மையான ஃபீலிங்ஸு. என் கண்ணு முன்னாடி அது நடக்கிற மாதிரி இருக்கும். அது ஏன் அப்படி இருக்குன்னு எனக்கு புரியல. அந்த நாலு நிமிஷம் என்னோடய ஃப்யூச்சரை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க, சரி நம்ம போயிடலான்னு சொல்லி கிரேட்டு திரும்ப ஆப்போசிட்டில் தைம் வரான். தைம் மேலே ஒரு இடி இடிக்க அவன் கையில் இருக்க பேப்பர்ஸ் எல்லாம் அப்படியே பறந்து கீழே விழுந்துருது. ஒரு செகண்ட் தைமு கிரேட்டை பார்க்க, கிரேட்டு தைமை பார்க்க ரெண்டு பேர் அப்படியே ஒரு செகண்ட் பார்த்துக்கிட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி செகண்ட் எபிசோட் தேர்ட் எபிசோடில் பார்த்தா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். ரீபவுண்டு சீரீஸ் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். இதில் மூணு எபிசோட் இருக்குது, அதை போட்டுட்டு அடுத்தது நான் வந்து ரீபவுண்ட் சீரீஸ் அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.